ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சண்டே வந்து நம்ம என்னென்ன என்ஜாய் பண்ணோம், என்ன சமைச்சோங்கிறது தாங்க. தேங்காய் பால் பிரியாணி, காளான் பிரியாணி, கரும்பு ஜூஸ் வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது. ஈவினிங் வந்து பன்னீர் டிக்கா செஞ்சோம். கரும்பு ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. நம்ம வெளியில் போனால் ஒரு ஜூஸ் வந்து 40 ரூபா. இது வீட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தான். ஐஸ் இல்லாமல் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஜூஸ். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி குடிக்கிறது நம்மளோட உடம்புல உள்ள பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுங்க. இது வந்து ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணுங்க. கரும்பு ஜூஸ் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். வீக்லி ஒன்ஸ் வரும். நாங்கள் எப்போவுமே வாங்கிக்குவோம், வீக்லி ஒன்ஸ் வாங்கிக்குவோம்னு வச்சுக்கோங்களேன்.
இஞ்சி எலுமிச்சைப்பழம் கலந்த கரும்பு ஜூஸ். பித்தத்தை போக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது கரும்பு ஜூஸ். 20 ரூபாய். சூப்பர் சுவையில கரும்பு ஜூஸ். உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய கரும்பு ஜூஸ்.
தீரையாட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
வீட்டுக்கு வந்துட்டு நானும் பாப்பா எல்லாம் குடித்தோம்.
கரும்பு ஜூஸ் வெயிலுக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா, அதனால் வாங்கினேன்.
நல்லா சூப்பராக இருந்துச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா காளான் பிரியாணி. கார்மெண்ட்ஸ் போகவும் லேட் ஆயிடுச்சு. காளான் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அவசர பிரியாணின்னு கூட இதை சொல்லிக்கலாம். ஏன்னா கார்மெண்ட்ஸ் போயிட்டு வந்து லேட்டாகவும் டக்கு டக்கு டக்குன்னு செய்யலாம் அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டை கூட நல்லா கூட உரிக்கல. குக்கரில் பாத்திரத்தை வச்சு, சாரி, குக்கரில் எண்ணெயை ஊற்றி ஹோல் கரம் மசாலாலாம் போட்டுட்டு பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் டக்குன்னு போட்டு வணக்கிட்டு, எல்லாருக்கும் ரொம்ப பசி வேறு, அவசர அவசரமாக செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். பசியில் செய்கிறேன் ஒரு 1:30 மணி போல். அதனால தான் அவ்வளோ அவசரமாக வந்து டக் டக்குன்னு எதையும் சொல்ல முடியல. காளானில் பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிட்டேன். கழுவிட்டு அந்த உள்ளே உள்ள கருப்பெல்லாம் நான் எப்போவுமே கட் பண்ணிடுவேன். டைம் இல்லைன்னா அதை அப்படியே போட்டேன். ஹோட்டல்லெல்லாம் அப்படி தானே போடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். அந்த மனசை அப்படி தேத்திக்கிட்டேன் நான். எங்கள் பாப்பா வேறு எனக்கு கொல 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 கொலன்னு வேணும் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு கொல கொலன்னு செஞ்சேன்னா சாப்பிடவே மாட்டார். பொல பொலன்னு இருந்தால் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிடவே மாட்டேன்றவார். சரி எப்படியோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட்லி வந்து மெஷரிங் அளவுலாம் தண்ணி போடவே மாட்டேன். நான் யூடியூப் சேனலுக்கு காமிக்கிறதுக்கோசரம் நான் சொல்லுவேன் அப்பப்போ. இன்றைக்கெல்லாம் பாருங்கன்னா இது என் மெத்தடு தான். நான் வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த கையை உள்ளே விட்டாக்க, தண்ணியை உள்ளே விட்டால் ஒரு மாதிரி மேலே வந்து நிற்கும் ஒரு இன்ச்சுக்கு. அதுதான் நான் எப்போவுமே அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். எங்கள் அம்மா எனக்கு அப்படி தான் சொல்லி தருவாங்க. இப்போ வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றிட்டு குத்து மதிப்பாக தான் தண்ணியை ஊற்றினேன். பால் தேங்காய் பால் ஒரு கப்பு ஊற்றி விட்டேன். தயிரெல்லாம் இதில் ஊற்றலை. தயிரெல்லாம் போட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா, இது தேங்காய் பால் காளான் பிரியாணி. உப்பெல்லாம் போட்டு சும்மா சும்மா உப்பெல்லாம் செக் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். டக்குன்னு அள்ளி ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு நான் வேணால் பார்ப்பேன். க்ளோஸ் பண்ணேன், ஒரு ரெண்டே விசில் தான். வீட்டில் உள்ள அரிசி, நம்ம எப்போ சாப்பாட்டுக்கு எடுக்கிற அரிசி தான் ரெடி ஆயிடுச்சுங்க.
பசிக்குதுன்னு சொன்னேன்ல,
காளான் பிரியாணி செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாப்பா ஈவினிங் வந்து ஏதாவது எனக்கு செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா வெளியில் கூட்டிகிட்டு போங்க. நான் வெளியில் மோஸ்ட்லி கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்க மாட்டேன். பன்னீர் இருந்துச்சு, பன்னீர் டிக்கா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே ஆளை அமர்த்தி உட்கார வச்சாச்சு.
இதுங்களான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த உரல்லையே இடித்த
அதுக்கு பார்த்திங்கன்னா பன்னீரை கட் பண்ணியிருந்தேன். கட் பண்ணிவிட்டு
ஜீரகத்தூள், லெமனை புளிஞ்சு உப்பு போட்டுக்கணும்.
வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் எல்லாம் போட்டுட்டு வறுத்த கடலை மாவு, மஞ்சத்தூள், ரெட் சில்லி, கரம் மசாலா, உப்பு எல்லாத்தையும் அதிலேயே போட்டுட்டு தயிர் வந்து நிறைய ஊற்றிக்கணுங்க.
நான் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, மஞ்சத்தூள், வறுத்த கடலை மாவு, ஹோல் கரம் மசாலா, ரெட் சில்லி எல்லாத்தையும் இப்போ போட்டுக்கிறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து நல்லா திக்கான தயிராக இருக்கணும்.
பார்த்திங்கன்னா நான் வீட்டில் எடுத்து வச்சிருந்த தயிர்
தயிரும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு என்கிட்ட. லெமன் வேறு அதில் இல்லை. அதனால் வந்து ஆம்ச்சூர் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன்.
எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுலேயே எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி இதில் போட்டுக்கணுங்க.
நான் வந்து கீரையை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
நான் வீட்டிலேயே கஸ்தூரி மேத்தி ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு 10 கட்டு வெந்தயக்கீரையை நல்லா காய வச்சு எடுத்துருந்தேன்.
வெந்தயக்கீரையை இது போட்டுக்கணும்.
அந்த கீரையை போட்டாச்சு, கஸ்தூரி மேத்தி அதையும் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சாச்சு. தோசைக்கல்லை வச்சு ஸ்டிக்கில் குத்தி நம்ம செய்யலாம். ஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா நல்லா வேகலை, நான் அதை செக் பண்ணி பார்த்துட்டேன்.
அது திருப்தியாக நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க.
அதனால் டேரெக்டாக எல்லாமே தோசைக்கல்லை அப்படி போட்டு நெய் ஊற்றி, இல்லைன்னா வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நம்ம சேனலில் இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நிறைய நான் போடுவேன். நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஊற்றி நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றாமல் மற்ற எந்த எண்ணெய் வேணுமோ நம்ம ஊற்றிக்கலாம். நெய் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மாதிரி ஸ்டிக்ஸ் இருந்தாலும் நீங்கள் குத்தி விட்டுக்கோங்க.
ஸ்டிக்கு வந்து
அது அந்த அளவுக்கு நமக்கு வந்து வேகலை அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி வந்து தோசைக்கல்லே டேரெக்டாக வச்சுக்கிட்டேன். நீங்கள் அப்படி ஸ்டிக் இருந்தால் இந்த மாதிரி ஸ்டிக்கு வாங்கிக்கோங்க. வாங்கி இதில் குத்தி விட்டுக்கோங்க. விட்டுறலாம். அது நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே செஞ்சுட்டேன்னா இங்கிட்டு பேசிக்கிட்டே
ஐயே.
இப்படியும் வச்சு செஞ்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் இப்படி எடுத்து போட்டு தான் எல்லோரும் பசங்களாம் சாப்பிட்டுச்சுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ கடைக்கு போயிருந்தா 200 ருபீஸ் வாங்குவாங்க. பிடிச்சிருந்தா.